Hello friends, welcome to Thathuva Pechu channel. இங்கிலாண்டோட தலைநகரம் லண்டன். அவங்களோட அஃபிஷியல் லாங்குவேஜ் இங்கிலீஷ். இங்கிலாண்டோட ஜனத்தொகை 5.6 கோடி. இங்கிலாண்டோட பரப்பளவு 1.5 லட்சம் சதுர கிலோமீட்டர். இங்கிலாண்டோட கரன்சி பவுண்ட் ஸ்டெர்லிங். இங்கிலாந்து மக்கள் எங்க நாட்டில் சூரியன் மறையவே மறையாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா எங்க சாம்ராஜ்யம் அவ்வளோ பெருசுன்னு பெருமைப்பட்டுக்குவாங்க இங்கிலாந்து மக்கள். உலகத்திலே பெரும்பகுதி அவங்க ஆட்சியில இருந்துச்சு. ஆனா இப்போ சிறந்த ஜனநாயக நாடா மாறி எல்லா நாடுகளோட நட்புறவா வாழ்றாங்க. இங்கிலாந்து இந்தியர்கள் நிறைய பேர் இங்கிலாந்துல படிக்க வாய்ப்பு கொடுத்து பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்காங்க. மகாத்மா காந்தி 1888, ஜவஹர்லால் நேரு 1907, BR Ambedkar 1916 இங்கிலாந்துல சட்டம் படிச்சவங்க. 1930 father of atomic research Homi Bhabha, 1940 father of space research Vikram Sarabhai எல்லாம் லண்டன்ல PhD படிச்சவங்க தான். திருச்சிராப்பள்ளியில் 1888 பிறந்து முழுக்க முழுக்க இந்தியாவிலேயே படித்தவர் சர் CV Raman. அவர் 1921 லண்டன்ல இங்கிலாந்துல போற்றப்பட்டார். அவருக்கு சார் பட்டமே இங்கிலாந்துல கொடுத்து 1929 ரொம்பவே கௌரவிச்சாங்க. இந்தியாவை ஆண்ட பிரிட்டன் எவ்வளோ பெரிய சார் பட்டத்தை இந்தியாவுக்கு கொடுத்ததுங்கிறது பெரிய விஷயம்தான். கணித மேதை ஸ்ரீனிவாச ராமானுஜம் 1917 லண்டன் மேத்தமெட்டிக்கல் சொசைட்டிக்கு தேர்ந்தெடுக்கப்படுறாரு. கணித மேதை ராமானுஜத்துக்கு இங்கிலாந்துல மிக சிறப்பு வரவேற்பு கொடுத்தாங்க. இப்போ இந்திய வம்சாவளி ரிஷி சுனக்கை இங்கிலாந்தோட பிரைம் மினிஸ்டராகவே ஆக்கி ஏத்துக்கிட்டாங்க. சுனக்கோட மனைவி அக்ஷரா பெங்களூர்ல சேர்ந்த இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தியோட மகள். அக்ஷரா தான் இன்னைக்கு இங்கிலாந்துல உள்ள ஏசிய நாட்டுக்காரங்களே ரிச்சஸ்ட். சமீபத்துல இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தியோட மனைவி சுதா அவர்கள் லண்டன் போயிருக்காங்க. அவங்க மகன் அங்க இருக்காரு. ஏர்போர்ட்ல இமிகிரேஷன் ஃபில் பண்ணும் பொழுது அவங்களுக்கு அவங்களோட மகன் அட்ரஸ் உடனே ஞாபகத்துக்கு வராதனால மகள் அட்ரஸை எழுதி கொடுத்துட்டாங்க. அந்த address number 10 Downing Street, prime minister வீட்டோட அட்ரஸ். இமிகிரேஷன் அதிகாரிகள் மிரண்டவே பெரிய என்கொயரி ஆரம்பிச்சிருச்சு. தெளிவு அடைஞ்சதுக்கு அப்புறம் மிகுந்த ரெஸ்பெக்ட்ஃபுல்லா மன்னிப்பு கேட்டு அவங்கள அனுப்பிச்சு வச்சாங்க. லண்டன்ல உள்ள பிரிட்டிஷ் மியூசியம், அதாவது பிரிட்டிஷ் லைப்ரரி, உலகத்தின் மிகப்பெரிய சிறந்த லைப்ரரி. அந்த லைப்ரரியில தாஸ் கேபிட்டல் எழுதிய கார்ல் மார்க்ஸும் இந்தியாவோட முதல் சட்ட அமைச்சர் அம்பேத்கரும் எப்பவுமே இருப்பாங்களாம். செக்யூரிட்டி வந்து கதவை சாத்துனதுக்கு முன்னாடி இவங்க ஒளிஞ்சுக்கிட்டு அங்கேயே இருந்து படிச்சுக்கிட்டே இருப்பாங்களாம். ரெண்டு பேருமே நிறைய படிச்சு எழுதி தள்ளி இருக்கிறாங்க. கார்ல் மார்க்ஸும் அம்பேத்கரும் இங்கிலாந்தை சேர்ந்தவங்க கிடையாது. ஆனா பிரிட்டன்ல எவ்வளவு மரியாதை செஞ்சிருக்காங்க பாருங்க. கார்ல் மார்க்ஸ் ஒரு ஜெர்மன் நாட்டு ஜூ, அம்பேத்கர் இந்தியாவில் சாதாரண பிரிவு. பிரிட்டன் எந்த உயர்வு தாழ்வும் பார்க்காம அவங்க ரெண்டு பேர் போர்ட்ரேட்டையும் அந்த லைப்ரரியில பர்மனண்டா மாட்டி கௌரவம் கொடுத்துருக்காங்க. அவங்க யாரையும் ரெண்டாம் தர குடிமக்கள் நடத்துறதே கிடையாது. அவங்க கிரிக்கெட் டீம்ல இந்தியர்களும் இருக்கிறாங்க, முஸ்லீம்களும் இருக்கிறாங்க. மிக அருமையான ஜனநாயக நாடு. அங்க ரெண்டு கட்சி தான் இருக்கு. ஒரு கட்சி கூட ரெண்டாவது முறை தொடர்ந்து வெற்றி பெற்றது கிடையாது. முதல் ஆட்சியில எதுவும் தவறுகள் இருந்தா உடனே அடுத்த ஆட்சியில களையப்படும். அவங்க பிரதமர் தனியா சைக்கிள்ல போவாரு, தனியா மால்களுக்கெல்லாம் போய் பொருட்கள்லாம் வாங்கிட்டு வருவாரு. கிரிக்கெட் இங்கிலாந்தோட நேஷனல் கேம். ஆனா வருஷா வருஷம் இங்கிலாந்து ஜூன் மாசத்துல நடைபெறுகின்ற விம்பிள்டன் டென்னிஸ் மேட்ச் தான் ரொம்பவே ஃபேமஸ். மிக அதிகமான பரிசுத்தொகை. இங்கிலாந்துல நம்ம செல்போன் திருடு போச்சுன்னா இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி சொன்னாலே மாடல் என்னன்னு கேட்பாங்க.
அடுத்த நாள் அந்த மாடல் புது ஃபோன் நம்ம வீட்டுக்கு வந்துடும். அது அந்த மக்களோட இன்சூரன்ஸ் கம்பெனியோட அரசாங்கத்தோட எத்திக்ஸ். சாலைகளில் நிறைய வாகனங்கள் போகும், ஆனால் சத்தமே இருக்காது. அது அவங்க மேனர்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட நிறைவுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் சர்க்கிள்ஸில் share பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களை காமெண்ட்ல போடுங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு மிக்க நன்றி.
குவைத்துக்கு அப்புறம் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு பார்த்தம்போது இந்தியாவில் தான் பண்ணோம், அதுவும் சவுத் இந்தியாவில் பண்ணோம் நாங்கள். சரி, நம்ம ட்ரிவாண்ட்ரம் போகலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ ட்ரிவாண்ட்ரமில் ஜான்வரி மாதத்தில் ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கிட்ட வேறு. அதனால் ஜான்வரியில் ட்ரிவாண்ட்ரமில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். யாரெல்லாம் ட்ரிவாண்ட்ரத்தில் என்ன பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ trivandrummp@gmail.comனு கீழே மெயில் ஐடி இருக்குது. அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, மெயில் போடுங்க. வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப்பில் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ட்ரிவாண்ட்ரத்தில் ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜனவரியில் நினைக்கிறேன் ஒரு ஈவெண்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.